மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறையருள் வேண்டி மன்றாடுவோம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்து மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்கக்கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே. அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக நாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழவும், கடவுளது கட்டளைகளை கற்பிக்கின்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்கக்கூடியவர்களாக இருக்கவும் இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். புனித பவுலடியார் தாம் எழுதிய திருமுகங்களில் குறிப்பிடுகின்ற போது, அன்புக்குரியவர்களே, நாங்கள் அறிவித்த நற்செய்தியை நீங்கள் மனித வார்த்தையாக அல்ல, கடவுளுடைய வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொல்லி அந்த மக்கள் மனித வார்த்தைகளில் இறைத்தன்மை உணர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை அங்கே வெளிப்படுத்துகின்றார். நாமும் பல நிலைகளிலே மறையுரைகளை கேட்கிற போது, இன்னும் நம்முடைய அனுபவங்கள் பல சமயங்களிலே, ஃபாதர் நீங்கள் எனக்காகவே maraiurai வைத்தது போல எனக்கு இருந்தது என்று சிலர் சொல்லுவதையும் நாம் கேட்டிருக்கலாம். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தை மனித வடிவில் மனித வார்த்தைகளில் நம்மை தேடி வந்தாலும் நாம் அதை கடவுளுடைய வார்த்தையாக ஏற்றுக்கொள்ளுகிற போது அது நமக்கு வாழ்வு தருகிறது. கடவுளுடைய வார்த்தையை கேட்கின்ற நாம் அதன்படி செயல்படக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை புனித யாக்கோபு தாம் எழுதிய திருமுகங்களிலே குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். கடவுளுடைய வார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் இருந்து நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி செயல்படுபவர்களாகவும் இருங்கள் என்ற ஒரு அழைப்பை தருகின்றார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகின்ற பேறு பெற்ற மக்களாக வாழ இந்த தவக்காலத்திலே நாம் முயற்சி செய்வோம். இன்றைய வாசகங்களின் அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்க்கிற போது, நாம் பல நிலைகளிலே பலவற்றை விரும்புகின்றோம். மனிதர்கள் நம்மை மதிக்க வேண்டும், இந்த உலகத்தில் ஒரு நல்ல நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்ற ஆசைகளெல்லாம் நமக்கு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த ஆசைகள் கடவுளை மாட்சிப்படுத்தக்கூடியதாகவும் அமைய வேண்டும் என்பதை இறைவன் இன்றைய நாளிலே நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். மனிதர் முன்னிலையில் தங்களை உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் முன்னிலையில் அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது என்று இறை வார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருப்பதால் அவர்களுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்ற அழைப்பை கொடுக்கின்ற நம் ஆண்டவர் இயேசு அவர்கள் செய்வது போல செய்யாதீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையையும் விடுக்கின்றார். ஏனென்றால் அவர்கள் பல நிலைகளிலே தங்களை முன்னிலைப்படுத்தி கடவுளை பின்தள்ளக்கூடிய ஒரு மக்களாக அவர்கள் செயல்படுவதை நம்மால் உணர முடிகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளை மாட்சிப்படுத்த வேண்டும்.
நம்மை முன்னிலைப்படுத்தாமல் கடவுள் முன்னிலையில் நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ளுகிற போது கடவுள் ஏற்ற காலத்தில் நம்மை உயர்த்துவார் என்ற மைய சிந்தனையை நம்முடைய உள்ளத்தில் இருத்தி கொள்ள இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். நாம் யாருடைய வார்த்தைகளை கேட்போம்? பல சமயங்களில் கடவுள் சொன்னார் என்றால் நான் அதை கேட்பேன் என்று நாம் நினைக்கின்றோம். அந்த ஏழை லாசர் செல்வந்தருடைய அந்த உவமையிலே நாம் பார்க்கின்றோம். அந்த செல்வந்தரான இளைஞ செல்வந்தரான அந்த மனிதர் நரகத்தில் வேதனைப்படுகிற போது, நெருப்பில் வாட்டி வதைக்கப்படுகின்ற பொழுது அவர் ஆபிரகாமையும் அவர் மடியில் ஏழை லாசரையும் காண்கின்றார். அவருடைய வேண்டுதல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நீர் லாசரை அனுப்பி என் சகோதரர்களும் இந்த இடத்திற்கு வந்துவிடாதபடி அவர்களுக்கு அறிவுரைகளை எடுத்துச் சொல்லும் என்று அவர் கேட்கிற போது, மண்ணுலகில் நற்செய்தி அறிவிக்க பணியாளர்கள் உண்டு, இறைவாக்கினர்கள் உண்டு, அவர்களுக்கு செவி சாய்க்கட்டும். அவர்களுக்கு செவி சாய்க்கவில்லை என்றால் இறந்த ஒருவர் அவர்களிடம் சென்றாலும் அவர்கள் அவருக்கு செவி சாய்க்க மாட்டார்கள் என்பதை ஆபிரகாம் வழியாக அந்த உவமையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைய நாட்களிலே மனித வார்த்தைகளை கடவுளுடைய வார்த்தைகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை இந்த தவக்காலத்தில் பெற்றுக்கொள்ள இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அத்தகைய அழைப்பை பெற்று அவர் சொல்வதை நான் கேட்க மாட்டேன், எனக்கு பிடித்தவர்கள் சொல்வதை மட்டும்தான் கேட்பேன் என்று நாம் இருந்து விடாமல் ஒவ்வொருவருடைய வார்த்தைகளிலும் இருக்கிற அந்த இறைத்தன்மையை கண்டுணர்வதற்கு தேவையான தூய ஆவியின் வல்லமையை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்ற மனநிலையோடு இந்த இறை வார்த்தையின் வழியாக நாம் இறையருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த தாகத்தோடு இறைவேண்டல் செய்ய நாம் முற்படுவோம். தாயின் வயிற்றில் நாங்கள் உருவாகும் முன்பே எங்களை அறிந்து அன்பு செய்கின்ற இறைவா, இன்றைய நற்செய்தியின் வழியாக நாங்கள் உம் முன்னிலையில் தாழ்ச்சியோடு நடந்து கொள்ளவும், எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை முன்னிலைப்படுத்துபவர்களாக இல்லாமல் மனிதருடைய வார்த்தைகளில் இருக்கிற அந்த இறை தன்மையை நாங்கள் புரிந்து கொள்வதற்கான ஆற்றலை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த தவக்காலத்தில் இறை வார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் நாங்கள் இருந்து விடாமல் அந்த இறை வார்த்தையை வாழ்வாக்குவதற்கு தேவையான எல்லா அருள் வரங்களையும் நீர் எங்களுக்கு தருவீராக. இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு இனிய நாளாக அமைவதற்கான உமது ஆசீர்வாதங்களை எங்களுக்கு நிறைவாக தருவீராக. நாங்கள் அடக்கி ஆள வேண்டும், அல்லது இந்த உலகத்தில் முதன்மையான ஒரு இடத்தை பெற வேண்டும், அல்லது இந்த உலகத்தினரால் நாங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்ற மனநிலையோடு அந்த மதிப்பை பெறுவதற்கான காரியங்களில் நாங்கள் ஈடுபடுகிற போது உமது அன்பை விட்டு நாங்கள் விலகிச் செல்கின்றோம் என்பதை நாங்கள் உணரச் செய்தருளும். சிறப்பாக இந்த நாட்களிலே அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்ற மனநிலையோடு செயல்பட்டிருக்க செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நான் குடும்பத் தலைவன், நான் சொல்வதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்பை வெளிப்படுத்தாமல் அதிகாரத்தை வெளிப்படுத்துகின்ற குடும்பத் தலைவர்களுக்காகவும், நான் எழுதியதுதான் சட்டம் என்று சொல்லி மக்களுடைய வாழ்வுக்கு பயன்படாத சட்டங்களை ஏற்றுகின்ற தலைவர்களையும் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் எல்லா நிலைகளிலும் உமது அன்பை உணர்ந்து கொள்ளுகின்ற வகையில் எங்களுடைய வார்த்தைகள் கடவுளுடைய வார்த்தைகளாக வெளிப்பட வேண்டும், அது பிறருக்கு ஆறுதலை தர வேண்டும் என்ற முனைப்போடு நாங்கள் செயல்பட எங்களுக்கு ஆற்றல் தாரும். அன்பு இயேசுவே, நாங்கள் ஒருபோதும் உம்மை விட்டு பிரியாமல் இருக்கவும் உமது அன்பை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ளவும் எங்களுக்கு ஆற்றல் தருவீராக. நாங்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற பொழுது நாங்கள் பிறருக்கு தொண்டராக இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறீர். பிறருக்கு தொண்டு ஆற்றுவதன் வழியாக நீர் தருகின்ற நிறைவான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு துணை புரிவீராக. தொடர்ந்து எங்கள் குடும்பங்களில் உள்ள ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பல்வேறு அதிகாரங்களால் ஒடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஒடுக்கப்படுபவர்கள் சார்பாக நீர் நின்று செயல்படுகிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எகிப்தின் அடிமைத்தளத்தில் இருந்த மக்கள் உம்மை நோக்கி குரல் எழுப்பிய போது அவர்களது குரலை கேட்டு நீர் மோசேயை அவர்களை விடுவிப்பதற்காக அனுப்பினீர். இன்னும் பல்வேறு நிலைகளிலே ஒடுக்கப்பட்ட நிலையில், புறந்தள்ளப்பட்ட நிலையில், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற யாரெல்லாம் உம்மை நோக்கி கூவிடு கூவி அழைக்கிறார்களோ அவர்கள் சார்பாக நின்று நீர் வியத்தகு செயல் புரிகிறீர் என்பதை இறை வாக்குகள் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த இறை வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டு நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரை ஒடுக்குபவர்களாக இல்லாமல் எங்களையே நாங்கள் தாழ்த்தி கொள்வதன் வழியாக உயர்த்தப்படுவதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை தாரும். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே குறிப்பிடுவது போல, பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவரென எண்ணுங்கள் என்ற என்ற அந்த இறை வார்த்தைக்கு ஏற்ப பிறரை மதிப்புக்குரியவர்களாக எண்ணி அதன் வழியாக நாங்கள் நீர் தருகின்ற அந்த நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே எங்களுக்கு துணை புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென். இறைவனின் எல்லா புனிதர்களே, புனிதையர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவனின் காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து இறை வார்த்தையின்படி செயல்படுகின்ற பேறு பெற்றவர்களாக உங்களை மாற்றுவாராக. ஆமென்.